பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 48. ஸோ பக்கவாதத்தில் கை விரல்களை வேலை செய்வது எப்படி, அதுக்கு நம்ம என்னென்ன விஷயங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் அப்கமிங் வீடியோஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு 47 டேஸ்க்கு வந்து நிறைய காலுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும், ஒரு அசையாத காலை எப்படி அசை வைக்கணும், அந்த காலில் இருக்கிற தசைகளை வந்து எப்படி பலப்படுத்தணும், ஒருத்தங்களை சாப்பிட்றப்போ எப்படி பண்ணணும், ஒருத்தவங்க எழுந்திரிச்சு உட்கார்றது எப்படி பண்ணணும். ஸோ இதில் வந்து நிறைய பேர் வந்து கேட்டது விஷயம் வந்து என்னன்னா, கைக்கு எக்ஸசைஸ் சொல்லி கொடுங்க, கை விரல் அசைவை பற்றி சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அடுத்து வரக்கூடிய அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே வந்து கைக்கு, கை விரல், தோள்பட்டை, எல்போ பற்றி தான் வரப்போகுது. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து என்ன விஷயத்துக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் யாருக்கெல்லாம் எக்ஸசைஸு பண்ணுறதுக்கு, அதாவது வந்து physiotherapy வந்து நிறைய பேர் கிராமத்தில் இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு கிடைக்க மாட்டுது, அங்கே வந்து physiotherapy சர்வீஸ் இல்லை அப்படிங்கிறதுக்காக தான். ரெண்டாவது, பக்கவாதத்தை வந்து பற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை கொண்டு போய் சேர்க்கணும், அவங்கள வந்து எக்ஸசைஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த பக்கவாதத்திலிருந்து வெளியில வர முடியும் அப்படிங்கிற காரணங்களுக்காக தான் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே பண்றோம். இந்த வீடியோ பார்த்து எக்ஸசைஸ் பண்ண சொல்லி நம்மளும் அதுக்கு தகுந்த அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்கோம். பட் என்ன அப்படின்னா, ஒரு ஸ்ட்ரோக்கு, அதாவது பக்கவாதம் வந்துச்சு அப்படின்னா எஸ்பெஷலி நம்ம எல்லா விஷயங்களுமே ஒரு வீடியோவை பார்த்து சமைக்கிற மாதிரி செய்ய முடியாது. ஒரு அவேர்னஸ்க்காக தான் கொடுக்குறோம். எஸ்பெஷலி எந்த ஒரு எக்ஸசைஸுமே பார்த்தீங்கன்னா physiotherapist ஓட சூப்பர்விஷனில் பண்ணால் நல்லாயிருக்கும். ஒரு மெடிசன் நம்ம வந்து எடுத்துக்கிறப்போ ஒரு டாக்டரோட அட்வைஸ் வச்சு எப்படி எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி தான் ஒரு எக்ஸசைஸும் பார்த்தீங்கன்னா ஒரு பயிற்சி முறைகள் கொண்டு போகும்போது உங்களுக்குன்னு ஒரு physiotherapist வச்சு அவங்களோட சூப்பர்விஷனில் கொண்டுட்டு போகிறது நல்லது. எவ்ரிடே எங்களால் பண்ண முடியல, ஆல்ரெடி நாங்கள் ரொம்ப நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம், திருப்பி கொஞ்ச நாளைக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு நாங்களே ட்ரை பண்ணுறோம் அப்படி இருக்கவங்களுக்கு வந்து என்னோட வீடியோஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக அதுலேருந்து வெளியில் வர முடியும். எர்லியர் ஸ்டேஜில் ஒருத்தவங்களுக்கு ஸ்ட்ரோக் வந்துச்சு அப்படின்னா அவங்க கண்டிப்பாக physiotherapist ஓட சூப்பர்விஷனில் கண்டிப்பாக அவங்கள கூப்பிட்டு அவங்களோட கேரில், அண்டர் the கேரில் கண்டிப்பாக பண்ணுங்கள். அப்போ தான் அந்த பக்கவாதத்துலேருந்து கம்ப்ளீட்டாக வெளியில் வர முடியும். இல்லை அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எந்த எக்ஸசைஸை எந்த டைமில் செய்யணும்னு தெரியாமல் மாட்டிக்குவாங்க. நிறைய பேர் எந்த எக்ஸசைஸ் தெரியல சார், இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு தெரியல அப்படிங்கிறதுனால தான் 1லேருந்து 47 நாள் வரைக்கும் இதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா காலுக்கு உண்டான எக்ஸசைஸை முடிஞ்சிருச்சு. இப்போ கைக்கு உண்டான எக்ஸசைஸும் அதே மாதிரி தான் ஒன்று ஒன்றா கொண்டுட்டு போக போகிறோம். வரக்கூடிய வீடியோ அதை பற்றி தான் உங்களுக்கு எல்லாமே இருக்க போகுது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் வந்து என்ன அப்படின்னா, நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் வந்து என்ன கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, சார் எனக்கு வந்து ஃபுட் ராக் எக்ஸசைஸ் சொல்லி கொடுங்க. ஆல்ரெடி அதெல்லாம் வீடியோவில் இருக்குங்க. ஃபுட் ராக் எக்ஸசைஸ் இருக்குது, ஒரு காலை பலப்படுத்துறதுக்கு எக்ஸசைஸ் இருக்குது, வளைஞ்ச காலுக்கு எக்ஸசைஸ் இருக்குது. இதையவே நான் உங்களுக்கு கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நீங்கள் எனக்கு எந்த ரிப்ளையுமே கொடுக்கல அப்படின்னு சொல்கிறீங்க. எல்லாத்துக்கும் எல்லா நேரத்துலையும் ரிப்ளை வந்து ஒரு சிலருக்கு கொடுக்க முடியாமல் போயிடுது. பட் என்ன அர்த்தம் அப்படின்னா எல்லாத்துக்கும் பதில் இன்ன வரைக்கும் நான் எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கேன். அதுக்கு உண்டான வீடியோ வந்து சேனல்ல இருக்கும், போய் பாருங்க. அதை பார்க்கறதுக்கு நிறைய பேர் வந்து சோம்பேறித்தனம் பட்டுட்டு திருப்பி எனக்கு அந்த லிங்க் கொடுங்கன்னு கேட்குறீங்க. அதுவும் நான் கொடுக்குறேன். என்ன ரீசன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பக்கவாதத்துலேருந்து வெளியில வரட்டும், ஒரு ஐடியா கிடைக்கட்டும் அப்படிங்கிற லிங்கையும் கொடுக்குறேன். நிறைய பேர் வந்து தெரியாம இருந்துச்சு அப்படின்னா அந்த சேனலுக்குள்ளார போனீங்க அப்படின்னா அதை எப்படி எடுக்கணும் அதை கூட நான் ஒரு வீடியோவாக சொல்லித்தரேன். கண்டிப்பாக என்னன்னா கிராமத்தில் இருக்க நிறைய மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ எப்படி கொண்டு போய் ஓப்பன் பண்ணுறது, யூடியூப்ல எந்த இடத்துல கிளிக் பண்ணால் அந்த சேனல் போகிறது, அந்த சேனல் எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அதில் எப்படி இருந்து பழைய வீடியோஸ் எல்லாமே பார்க்கறது, இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து நான் ஒரு வீடியோவிலே சொல்கிறேன். அதுக்கப்புறம் கண்டிப்பாக இது பண்ண முடியும், அவங்களால அதை ஃபாலோ பண்ணி அடுத்த லெவலுக்கு போய்க்க முடியும். கைக்கு உண்டான எக்ஸசைஸை கம்மிங் வர அடுத்த நாள் இருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். Thanks for வாட்சிங். ரெடியாக இருங்க, உங்களை பார்க்குறேன். Thank you.